Hello all, welcome to T V M Trading. எல்லோரும் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Nifty fifty என்ன, Nifty fifty எப்படி வந்து மார்க்கெட் மேலே போகுது, கீழே போகுது, ஸோ எந்தெந்த ஸ்டாக்கை பேஸ் பண்ணி அது மேலே போகுது, கீழே போகுது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பேசிக்காக வந்து Nifty fifty அப்படின்னா என்னென்னா, ஒரு ஃபிஃப்டி ஸ்டாக்ஸ் இருக்கும். அந்த ஃபிஃப்டி ஸ்டாக்ஸோட பேஸ் பண்ணி தான் வந்து மார்க்கெட் வந்து மேலே போகுதா கீழே போகுதா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும் நிஃப்டியோட இண்டெக்ஸு, ஓகேங்களா? ஸோ அந்த Nifty fifty stocks அப்புறம் அதோட weightage என்ன சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ கூகுளில் போயிட்டு Nifty fifty weightage அப்படின்னு சொல்லி போனீங்க அப்படின்னா அதோட weightage பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இது என்எஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செக்ட்ரல் டிஸ்ட்ரிபியூஷன் இங்கே பார்த்தீங்கன்னா Nifty fifty தான் இருக்குது. ஸோ Nifty fifty sectoral distribution சொல்லி இருக்குது. ஸோ அதை நம்ம அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஃபினான்ஷியல் இருக்குது, ஆயில், கேஸ் கன்சியூம், ஆட்டோமொபைல், அப்புறமேட்டு consumer good, metal, telecommunication, health care, construction, power, information technology like I T, financial சர்வீஸ்னால் உங்களுக்கே தெரியும், banking sector. So banking sector தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து ஹோல்ட் பண்ணுது. ஸோ ஆயில் அண்ட் கேஸ் வந்து டென் பர்சன்ட்டு, ஐடி வந்து நைன் பர்சன்ட்டு, இதுவும் ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட்டு. ஸோ ஆயிலும் கேஸும் வந்து டென் டென் பர்சன்ட்டு, ஃபினான்ஷியல் வந்து thirty six almost thirty seven percent, telecommunication four, health care four, கன்ஸ்ட்ரக்ஷனும் almost four, அப்புறமேட்டு வந்து கன்சியூமர் குட்ஸ் அது வந்து ஒரு சிக்ஸ் இருக்குது. மீதி எல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா டூக்குள்ளே தான் இருக்குது. ஸோ ஓகே, இது மட்டும் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா Nifty fifty செக்ட் செக்டரல் ஓகே செக்டரல் வைஸ், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபினான்ஷியல் சர்வீஸ். இதில் என்னென்ன கம்பெனி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் இதில் ஒரு டேப் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இதில் என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான் வந்து twelve point eight three almost thirteen percent வந்து அவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா I C I C I bank. So first ஒன்று ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ பேங்க் வந்து எயிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்சிஸ் பேங்க், ஆக்சிஸ் பேங்க் வந்து த்ரீ பர்சன்ட் ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு மட்டுமே பார்த்திங்கன்னா பன்னெண்டு, எட்டு, இருபது, இருபத்தி மூணு, இந்த மூணுமே பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து ஸ்டா அந்த வெயிட்டேஜை ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸோ வெயிட்டேஜ் இந்த சென்ஸ் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து மூவ் ஆகிடுச்சு அப்படின்னா Nifty fifty வந்து ஓரளவு மூவ் ஆகும் மேலே, ஓகேங்களா? மேலேயோ கீழேயோ. ஸோ அதான் அதோட வெயிட்டேஜ்னு சொல்கிறது, சரிங்களா? So Kotak bank two percent, Bajaj finance, H D F C life, அப்புறம் Jio finance, S B I life, Shriram finance, Bajaj fin fin service, S B I, ஓகேங்களா? ஸோ எஸ்பிஐயும் ஆக்சிஸ் பேங்க்கு இவங்களாம் ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ பர்சன்ட்டு ஹோல்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பேங்க்கோடது, ப்ரைவேட் செக்டாரு இல்லை இந்த ஃபினான்ஷியல் சர்வீஸோடது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா oil gas and consumable fuel, ஓகேங்களா? ஆயில் கேஸ்னால் என்னன்னு தெரியல, இந்த பெட்ரோல் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஸோ அதுதான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலையன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா eight point seven percent hold பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஓஎன்ஜிசி, அதுக்கடுத்து வந்து ஓஎன்ஜிசி வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் ஒன்று. ஸோ அந்த ஓஎன்ஜிசி பெருசாக மூவ் பண்ணாலும் சரி, மூவ் பண்ணலாம் மூவ் பண்ணலனாலும் பெரிய அளவு இம்பேக்ட் இருக்காது. ஏன்னா ஜீரோ பாயிண்ட் தான் ஹோல்ட் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோல் இந்தியா. கோல் இந்தியா அதை விட கம்மியாக ஹோல்ட் பண்ணுது, zero point seven four. So O N G C வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் எயிட் ஒன்று. ஸோ ரிலையன்ஸ் வந்து eight point seven, almost nine. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா I T sector. So I T செக்டரில் யார் அதிகமாக Nifty fifty Index வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபோசிஸ். இன்ஃபோசிஸ் வந்து four point five three percent. Next வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ஸு, அதை விட நெக்ஸ்ட்டு ஹெச்சிஎல் டெக்கு, அப்புறமேட்டு டெக் மகேந்திரா, நெக்ஸ்ட் ஒன் வந்து விப்ரோ. ஸோ இதில் ஐடி செக்டரில் யார் அதிகமாக ஹோல்ட் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். ஸோ பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி, அப்புறம் ஐசிஐசிஐ பேங்க்கு. அதே போல் ஆயில் அண்ட் கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார்? ரிலையன்ஸ் தான் ஹோல்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டெலிகம்யூனிகேஷன். டெலிகம்யூனிகேஷனில் யார் இருப்பா? லைக் பாரதி ஏர்டெல். டெலிகம்யூனிகேஷனில் ஏர்டெல் மட்டும்தான் இருக்காங்க, வேறு எந்த ஒரு கம்பெனியுமே இல்லை. ஸோ அவங்க தான் இந்த four point nine six weightage hold பண்ணுறாங்க. ஸோ டெலிகம்யூனிகேஷன்னாலே யார்? ஏர்டெல். ஓகேங்களா? ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பார்த்தோம்னா அதில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எம்என்எம், அடுத்து Bajaj Auto, Mahindra and Mahindra two point seven percent two point seven seven percent sorry hold பண்ணுறாங்க. அப்புறம் Bajaj Auto zero point eight, Maruti வந்து ஒன் பாயிண்ட் செவன் செவனு, அடுத்து ஈச்சர் மோட்டாரு, டிஎம்பிவி, இது என்னென்னு தெரியல, அவங்க ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து இது வந்து என்னென்னா குட்ஸ். குட்ஸில் யார் அதிகமாக வச்சுருக்கா? I T C. So I T C, Hindustan Lever, Tata Consumer, Nestle. So இதில் மெ மெஜாரிட்டியாக ஹோல்ட் பண்ணுறது வந்து ஐடிசி குட்ஸில். அதுக்கு அடுத்து metal mining, health care. Okay, metal mining யாருன்னு பார்ப்போம். மெட்டல் மைனிங்கில் டாடா ஸ்டீலு, ஜேடபிள்யூ ஸ்டீலு, அதானி, அப்புறம் இண்டால்கோ, இவங்க எல்லாம் டாடா ஸ்டீல் தான் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்மாட்டிக்கல். ஃபார்மாவில் வந்து சன்ஃபார்மா தான் as usual Sun Pharma. And next அதிகமாக வச்சுருக்கிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வச்சுருக்காங்க சன்ஃபார்மா. மற்றவங்க வந்து ஜீரோ பாயிண்ட்லேயே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ சன்ஃபார்மா தான் அதிகமாக இருக்குது, ஒன்றரை பர்சன்ட் வச்சுருக்காங்க அவங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன். கன்ஸ்ட்ரக்ஷனில் யார் இருக்கா? எல்என்டி, அவங்க மட்டும்தான் இருக்காங்க. எல்டி அவங்க ஃபோர் பர்சன்ட்டு. ஸோ எந்தெந்த செக்டரில் இருக்காங்க? டெலிகம்யூனிகேஷன் பாரதி ஏர்டெல், கன்ஸ்ட்ரக்ஷனில் எல்என்டி இருக்காங்க. பவரில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்டிபிசி, பவர் கிரிட், இவங்க ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் வச்சுருக்காங்க, ஒன் பாயிண்ட் த்ரீ ஒன் பாயிண்ட்டுன்னு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒன்று வந்து கேபிட்டல் குட்ஸ், இதுலேயும் ஒரே ஒருத்தவங்க தான் இருக்காங்க, பெல்லு. அவங்க one point two eight maintain பண்ணுறாங்க. அடுத்து இண்டிகோ, அதானி போர்ட்ஸ், இது என்ன பார்த்தீங்கன்னா இதுவும் ஆல்மோஸ்ட் ஒன் பை ஒன்னாக தான் வச்சுருக்காங்க. So services and goods. Okay, இது வந்து ஓவராலாக ஒரு இது பார்த்தோம். இதில் ஃபினான்ஷியல் வந்து thirty six percent, oil and gas வந்து டென் பர்சன்ட், இன்ஃபோ ஐடி வந்து நைன் பர்சன்ட், டெலிகம்யூனிகேஷன் ஃபோரு, அப்புறம் ஆட்டோமொபைல் சிக்ஸு. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில தான் பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து நிஃப்டி ஃபிஃப்டியை ஓன் பண்ணுறாங்க. ஸோ இப்போது இதில் ஃபிஃப்டி கம்பெனிஸ் இருந்ததில்ல, ஸோ அந்த ஃபிஃப்டி கம்பெனியும் யார் யார் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாட் ஜிபிடி ஓப்பன் பண்ணிக்கோங்க. சாட் ஜிபிடி ஓப்பன் பண்ணிவிட்டு Nifty fifty stocks S T O C K stocks and its weightage. Okay, spelling மிஸ்டேக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ChatGPT கரெக்டாக கொடுத்துருவான். ஓகே, ஸோ டைப் பண்ணிங்கன்னா இதோ கொடுக்குறாங்க. ஸோ இதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் நம்ம ஆஸ் யூஸ்வலாக சொன்ன மாதிரி அவங்க தான் வந்து டுவெல் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. ஐசிஐசிஐ பேங்க் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு, அடுத்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், அடுத்து இன்ஃபோசிஸு, அடுத்து ஏர்டெல்லு, அடுத்தது எல்என்டி, அடுத்து வந்து ஐடிசி. ஸோ இந்த டாப் ஒரு ஒரு டென் ஒரு டென்னா one one two three four five six seven eight nine ten eleven twelve, அதான் இந்த தேர்ட்டிஸ் கம்பெனி தேர்ட்டி கம்பெனி தேர்ட்டினா ஒன் த்ரீ. ஸோ அந்த கம்பெனிஸ் தான் வந்து நிறையா Weightage ஹோல்ட் பண்ணுறாங்க. லைக் டாப் ஒரு ஃபோர் கம்பெனி கூட போதும்னு நினைக்கிறேன். One two three four five six, almost six company. இந்த சிக்ஸ் கம்பெனியோட மூவிங்கை பொறுத்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா Nifty fifty weightage இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டாக இருக்குது H D F C bank. So H D F C bank வந்து மேலே போச்சுன்னா Nifty fifty மேலே போகும், ஹெச்டிஎஃப்சி பேங்க் கீழே வந்துச்சுன்னா Nifty fifty கீழே வரும். ஓகேங்களா? இப்போ ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டும் மேலே போய் மற்றதெல்லாம் கீழே வந்துச்சுன்னா அப்போ கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இருக்க ஒரு நாலஞ்சு ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கும். இந்த நாலஞ்சு ஸ்டாக்ஸ் வந்து நெகட்டிவாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் நெகட்டிவாக இருக்கும். ஸோ இதில் என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல் லிஸ்ட் பார்த்தலாம். ஓகே, நான் வேக வேகமாக சொல்கிறேன். H D F C bank, I C I C I bank, Reliance ind industry, Infosys, Airtel, L and T, I T C, T C S, State Bank of India, Axis bank, Kotak Mahindra, Mahindra Mahindra, Bajaj finance, Hindustan Lever, H C L technology, Sun Pharma, Maruti Suzuki, N T P C, UltraTech cement, Titan company. ஓகேங்களா? அந்த செக்ட்ரல் வைஸ் அப்படின்னு சொல்லி ChatGPT கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் பார்த்தோம்ல செக்டர் வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபினான்ஷியல் வந்து தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இருக்குது. ChatGPT என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா thirty two to thirty eight. Okay, இதுவும் ஆல்மோஸ்ட் சேம் தான். So information technology eleven to fourteen, oil and gas eleven to twelve, மற்றதெல்லாம் வந்து இருக்கிறது. ஓகேங்களா? இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த Weightage வந்து எப்போ வேணாலும் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம அப்பப்போ பார்த்துக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டேஜில் அதிகமாக இருந்தது. இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது பை பண்ணுறது, ஐ மீன் ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி போகிறீங்க, இல்லை ஃபியூச்சர்ஸ் அந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா இந்த நாலஞ்சு ஸ்டாக்ஸ் இருக்குல்ல, இந்த நாலஞ்சு ஸ்டாக்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு இது பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு வியூ எடுக்கலாம். ஸோ இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து Nifty fifty அந்த வெயிட்டேஜஸ்ஸு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் Nifty fifty வந்து மூவ் ஆகுது. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது மணி கன் இப்போது Nifty fifteen வெயிட்டேஜ்னு போட்டிருக்கேன்னா இப்போ மணி கண்ட்ரோல் போயிட்டு ஓகேங்களா? மணி கண்ட்ரோல் பண்ணால் பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன், நெகட்டிவ் கான்ட்ரிபியூஷன். ஓகேங்களா? ஸோ பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன்னா ஸோ இவங்க எல்லாருமே பாசிட்டிவாக இருக்காங்க. எந்த மார்க்கெட்டு, இன்ஃபோசிஸ், எம்என்எம், ஐடிசி இவங்க எல்லாம் பாசிட்டிவாக இருந்து நாற்பது பாயிண்ட்டு ஏற்றிருக்காங்க. சரிங்களா? இப்போது நெகட்டிவ் கான்ட்ரிபியூஷன், நெகட்டிவ் கான்ட்ரிபியூஷன்னா கீழே இழுத்தவங்க, புல்லர்ஸ்னால் மேலே தள்ளினவங்க, ட்ராகர்ஸ்னால் பிடிச்சி இழுத்தவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான் நம்ம வந்து அந்த செவன்டீன் பர்சன்ட்டோ ஏதோ சம்திங் வந்து எத்தனை percent, twelve percent twelve percent வந்து வெயிட்டேஜை Nifty fifty தான் ஹோல்ட் பண்ணுது. சரி சாரி, நிஃப்டி ஃபிஃப்டின்னு பாருங்கள், ஹெச்டிஎஃப்சி தான் ஹோல்ட் பண்ணுது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பர்சன்ட் இறங்கியிருக்கு. ஸோ இதுவே இறங்கியிருக்கு அப்படின்னா மார்க்கெட் ஓவராலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இறங்கியிருக்கு. ஸோ தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்டு மட்டும் இது மட்டுமே கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. யார்? இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டுமே தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்டு கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் எல்லாமே இந்த Cipla, Bajaj Auto, Grasim, Wipro, O N G C, Apollo hospital, Coal India, so இந்த மாதிரி எல்லாருமே வந்து நெகட்டிவாக இருக்காங்க. ஸோ இவங்களோட டோட்டல் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி அறுபத்தி எட்டு ப அறுபத்தி எட்டு பாயிண்ட்டு. பாசிட்டிவாக இருந்தவங்க பேர் நாற்பது புள்ளி ஜீரோ ஆறு. ஓகேங்களா? ஸோ நம்ம இது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கால்குலேஷன்லேயே போடுவோமே, மைனஸ் நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எவ்வளவு அறுபத்தி எட்டு அறுபத்தி எட்டு ப்ளஸ் நாற்பது புள்ளி ஜீரோ ஆறு எவ்வளோ நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி அறுபத்தி ரெண்டு. இதை ரவுண்ட் ஆஃப் வேல்யூனா நூற்றி நூற்றி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இப்போ கரெக்டாக இருக்குங்களா? ஸோ இதுவும் இது பாருங்கள், நூற்றி மைனஸ் நூற்றி இருபத்தி மூணு புள்ளி அறுபத்தி ரெண்டு, அதான் நூற்றி இருபத்தி மூணு ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு zero point four seven percent இறக்கிருக்கு. So இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா Nifty fifty வந்து மூவ்மெண்ட் நடக்குது. சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு வியூ எடுக்கலாம். ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை நீங்கள் அதோட சார்ட்டை ஃபாலோ பண்ணி, ஐசிஐசிஐ பேங்க் சார்ட் ஃபாலோ பண்ணி, ஸோ இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது, இதெல்லாம் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வியூ எடுக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் Nifty fifty. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ Nifty fifty என்னென்னு தெரியாதவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ Nifty fifty இருக்க ஃபிஃப்டி கம்பெனிஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நீங்கள் உங்களுக்கு புரியல அப்படின்னா சாட்ஜிபிடியில் அடிச்சிங்கன்னா சாட்ஜிபிடி கொடுத்துரும். ஸோ சாட்ஜிபிடி வந்து ஃப்ரீ வெர்ஷன் தான், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்படி தான் சாட்ஜிபிடி நிற்கிறேன் Nifty fifty stocks and its weightage அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you, tata, bye bye.